அப்போஸ்தலர் காலத்தில் இந்த மாதிரி மீடியாலாம் கிடையாது, நிறைய சர்ச்சஸ் கிடையாது, சபைகளே ஸ்தாபிக்கப்படலை. எவனை பார்த்தாலும் அன்றைக்கி அப்போஸ்தலன் சொல்லிப்பானா, யாரை கேட்டாலும் நான் அப்போஸ்தலன் அப்படிம்பானா. இன்னைக்கு சொல்கிறானே ஊழியக்காரன் கைனா. இப்போ இருக்கிறதுலே ரொம்ப ஈஸியாக ஆகுறது என்ன தெரியுமா? ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப ஈஸியாக ஆகிறது எதுனா எவாஞ்சலிஸ்ட். ஒரு 4 வசனம் நல்லா சொல்ல தெரிஞ்சிட்டா போதும், கையில் ஒரு பேக் எடுத்துகிட்டு கிளம்பிடலாம், நான் எவாஞ்சலிஸ்ட். இப்போ 5 வருஷம் கழிச்சு இப்போ ரொம்ப ஈஸியாக ஆகிறது பாஸ்டர். எப்படி? யாரையாவது திட்டி பாருங்க, வீட்லேயே சர்ச்சை ஆரம்பிச்சிடறான். இப்போ அவர் பாஸ்டர் ஆயிடுறாரு. அதனால் அந்த காலத்தில் முதல் நூற்றாண்டில் ஈஸியாக எது ஆனாங்கன்னா அப்போஸ்தலர். அப்போ உண்மையான அப்போஸ்தலரையும் பொய்யான அப்போஸ்தலரையும் எப்படி கண்டுபிடிக்கிறது? எபேசியருக்கு எழுதும் போது வெளிப்படுத்துகிற விசேஷம் 2ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் சொல்வார், அப்போஸ்தலர் என்று சொல்லியும் அப்போஸ்தலர்கள் அல்லாதவர்களை நீ சோதித்து கண்டறிந்ததை நான் அறிந்திருக்கிறேனுங்கிறார். எப்படி கண்டுபிடிச்சாங்க தெரியுமா? யாராவது அப்போஸ்தலர் சொன்ன உடனே மேடையில் அந்த அன்னைக்கு உள்ளவங்கள ஏஞ்சி பேச சொல்லுவாங்களாம். ஐயா அப்போஸ்தலர் ஐயா வந்திருக்கிறாரு நெடுந்தூரத்திலிருந்து, இவர் பேதுரு கூட இருந்தவராம், இவர் பவுல் கூட. ஏன்னா பேதுரையும் பவுலையும் கேட்க முடியாது ஃபோன் பண்ணி அன்னைக்கு. ஏன்னா பவுல் மக்கதோனியாவில் இருப்பார், பேதுரு ரோமாபுரியில் இருப்பார். வந்திருக்கிறவன் எருசலேமில் சொல்லுவான், என்னை பவுல் அமுச்சு விட்டார். எப்படா சொல்கிற? இல்லை ஒரு லெட்டர் கூட இல்லையா, தாக்கீது எழுதலையா, வர வழியில் தொலைஞ்சு போச்சு, திருடர்கள் கொள்ளையடித்து விட்டார்கள், வேற வழியே கிடையாது. எப்படி கண்டுபிடிக்கலாம் வந்திருக்கிறவன் அப்போஸ்தலனா இல்லையான்னு? எழுந்திருச்சு பேச சொல்லுவாங்களா? சரி வந்திருக்கீங்க பேசுங்க. எழுந்திருச்சு பேசுகிறவன் தன்னை குறித்தோ தன் குடும்பத்தை குறித்தோ பணத்தை குறித்தோ காணிக்கையை குறித்தோ தேவையை குறித்தோ உலகத்துக்குரிய மேன்மையை குறித்தோ பேசுவானானால் அவன் அப்போஸ்தலரிடத்தில் வந்தவன் அல்ல. மறுமையை குறித்தும் பாடுகளை குறித்தும் மறுரூபமாவதை குறித்தும் வருகையை குறித்தும் பேசினால் அவன் தேவனிடத்திலிருந்து வந்தவன், அவன் அப்போஸ்தலரிடத்தில் வந்தவன் அர்த்தம். இதை வச்சு தான் கண்டுபிடிச்சாங்களாம். இன்னைக்கு இதுதான் அளவுகோல்னு வச்சு பார்த்தா என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? இன்னைக்கு நிலைமை யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நம்ம எது பாம்பு குட்டி எது ஆட்டுக்குட்டின்னு கண்டுபிடிக்க தெரியுதா? தெரியணும். சாமுவேலுக்கு கர்த்தரையும் தெரியல, சாமுவேலுக்கு யாரை தெரியல, ஏலியின் சத்தமும் தெரியல, கர்த்தருடைய சத்தமும் தெரியல. அதனால தான் ஏலிக்கிட்ட போய் திருப்பி திருப்பி கேட்குறான், நீங்க என்ன கூப்பிட்டீங்களா, நீங்க என்ன கூப்பிட்டீங்களா?